ஹாய், உங்கள் Ride with me Vani. இன்றைக்கி வீடியோவில் ஒரு லஞ்ச் காம்போ தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு அருமையாக கமகமான முருங்கைக்காய் சாம்பார், அதுவும் கேரளா ஸ்டைலில் பண்ண போகிறோம். அதுக்கு கடைசியில் ஒரு தாளிப்பு கொடுப்போம் பார்த்தீங்களா, அதுதான் அந்த சாம்பாருக்கு ஹைலைட்டேவும். அடுத்ததாக வந்து ஆந்திரா ஸ்டைலில் வந்து அவரைக்காய் பொரியல் பண்ணிவிட்டு நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில் வந்து கொத்தவரங்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் ஒவ்வொன்றிலையுமே ஒவ்வொரு டிப்ஸ் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு குக்கரில் 150 கிராம் துவரம்பருப்பு வாஷ் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே வந்துட்டு ஒரு 5 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு இந்த பருப்பு இருக்க தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா வளர விட்டுக்கிறணும். வளர விட்டுட்டு இந்த பாருங்கள், நம்ம குக்கர் வந்து பெரிய குக்கர், அதனால் தண்ணி வந்து வெளியில் வராது. சப்போஸ் நீங்கள் சின்ன குக்கரில் வைக்கிறத மாதிரி இருந்தால் உள்ளே வந்து ஒரு ஸ்பூனை போட்டிங்க அப்படின்னா தண்ணி விசில் விடும்போது வராது. ஸோ இப்போ குக்கரை மூடி போட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். பாத்திரத்தில் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கடுகு, உளுந்து, சீரகம், கொஞ்சம் வெந்தயம் போட்டு இது எல்லாமே வந்து பொரிஞ்சதும் நல்லா 2 கையளவுக்கு சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறலாம். இந்த வெங்காயத்தை நான் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா முழுசு முழுசாக போட்டிருக்கேன். அப்படி முழுசு முழுசாக போடும்பொழுது சாம்பார் கூட சாப்பிடும்பொழுது அட்டகாசமாக இருக்கும். அது நல்லா அந்த ஒரு கண்ணாடி பதம் சொல்லுவீங்களா, அந்த பதத்துக்கு இந்த வெங்காயம் வதங்கினதும் கட் பண்ணி வச்ச முருங்கைக்காயை ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஏன் மஞ்சள் தூள் போடுறோம் அப்படின்னா அந்த காயோட கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லா க்ரீன் கலர்லேயே குக் ஆகி வரும், அதுக்காகத்தான். ஏன்னா நம்ம பருப்பு கூடயே வேறு கொஞ்சம் மஞ்சள் போட்டிருக்கோம். கொஞ்சம் வந்து ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு அப்படியே வந்து மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் விட்டுடலாம். கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா காய் வந்து பாதி அளவுக்கு வந்து குக்காகி வந்திருக்கும். அந்த ஸ்டேஜில் 2 தக்காளி கட் பண்ணி கொஞ்சம் பெருசு பெருசாகவே ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த காய்க்கும் உப்பு பிடிச்சி வதங்கி வரும், தக்காளியும் வதங்கி வரும். ஸோ தக்காளியை வந்து நான் இதில் வந்து ரொம்ப ஃபுல்லாக கொலைய வந்து வதக்கி விடலை, ஓரளவுக்கு வந்து அந்த முழுசு முழுசாக இருக்கிற மாதிரியே வதக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், 3/4 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வந்து மசாலாவை காயோட நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் பருப்பை வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். பருப்பை பாருங்கள், உங்களுக்கு ஊற்றும் போதே தெரியும். ஏன்னா நம்ம தண்ணி வளர வச்சதுனால கொஞ்சம் பருப்பு வந்து குழைவாகவும் கொஞ்சம் பருப்பு வந்துட்டு தெரிகிற மாதிரியும் இருக்கும். அந்த ஸ்டேஜில் இதை வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணியும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். சாம்பாருக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே வேறு உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நல்லா அந்த சாம்பார் வந்து நுரகட்டி வரும். அந்த ஸ்டேஜில் ஒரு மிக்சிங் கொடுத்து விட்டுக்கிறணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். பாருங்கள், நல்லா மளமளன்னு கொதிஞ்சு நல்லா ஆடை பழிஞ்சு அதே சமயம் காய் எல்லாமே வந்து குக்காகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக புளிக்கரைசல் ஆட் பண்ணிக்கிறலாம். எப்போதுமே சாம்பாருக்கு வந்துட்டு புளிக்கரைசல் கம்மியாகவும் தக்காளி வந்து அதிகமாகவும் இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கணும். இப்போ பாருங்கள், தக்காளி நான் முழுசாக வந்து வதக்கி விடாததுனால அழகாக தக்காளியுமே அங்கங்கே கிடக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். என்னடா தேங்காய் துருவல் இதுக்கு போய் நினைக்காதீங்க, நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஸோ இப்போ சாம்பார் தயாராகிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கிறலாம். கரண்டியை அடுப்பில் வச்சுருக்கேன். வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே வந்துட்டு ஒரு 4 இனுக்கு கருகப்பிலையை பொடிசாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள், அந்த இதில் கருகப்பிலை வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி 2 கிண்டு கிண்டிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே அதை தாளிப்பை போட்டுட்டு ஒரு மிக்சிங் கொடுத்தோம் அப்படின்னா அட்டகாசமாக இருக்கும். ஸோ சாம்பார் வந்து அருமையாக தயாராகிடுச்சு. உங்களுக்கு சாம்பாரை பார்க்கும்போதே தெரியும் அதோட கலரு அருமையாக இருக்குது. ஸோ ஒரு ஸ்ட்ரக்சரை பார்த்தாலே நமக்கு அது எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வந்திருக்கு அப்படின்னு தெரியும். ஸோ கமகமனு முருங்கைக்காய் சாம்பார் தயாராகிருச்சு. ஸோ பொரியல் இல்லாமலாம் அதுக்கு கடாயை வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு எண்ணெய் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் உளுந்து, அது ரெண்டும் பொரிஞ்சதும் கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இது மூணும் நல்லா பொரிஞ்சதும் ஒரு கையளவுக்கு கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம், ஒரு இனுக்கு கருவேப்பிலை, 2 வத்தல், குண்டு வத்தல் அப்படியே முழுசாக ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா அதை வந்து அப்படியே வந்து கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுட்டு இந்த மாதிரி பொடிசாக வந்து நான் 1/4 கிலோ அவரைக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெயிலேயே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். இப்போ அது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள், காய்க்கு தேவையான உப்பும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து மஞ்சள் ஆட் பண்ணிவிட்டு வதக்கணும் அப்படின்னா அந்த காயோட கலர் சேஞ்ச் ஆகாமல் அதே க்ரீனிஷாக வந்து குக் ஆகி வரும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பார்த்திங்களா, அந்த மஞ்சள் வெங்காயம் எல்லாம் கலந்து வரும் பொழுது அந்த அவரைக்காயோட கலர் வந்து அட்ராக்டிவாக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை போட்டு விட்டுடலாம். இடையில கிண்டி விட்டுக்கலாம். அது குக் ஆகுறதுக்குள்ளே இதுக்கு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் வறுத்த வேர்க்கடலையும் ஒரு 4 பல் பூண்டு தோலோடையே ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே 2 வத்தல், கொஞ்சம் சீரகம் போட்டு நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே காய் அதுங்கள பாருங்கள் நல்லா குக்காகி வந்துருச்சு. ஒரு மிக்சிங் கொடுத்து விட்டுக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு நான் தண்ணியே ஆட் பண்ணலை. ஏன்னா நம்ம அவரைக்காயை வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணும்போது அதில் இருந்த தண்ணியே போதுமானதாக இருந்தது. ஸோ இப்போ நம்ம வந்து கொர கொரப்பாக அரைச்சி வச்ச அந்த நிலக்கடலையை வந்து இதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். இந்த ஸ்டேஜில் வருமே ஒரு வாசம், அது வேறு மாதிரி, அதை அனுபவிச்சா தேங்க தெரியும், சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ இப்போவே சாப்பிடணும்னு தோணும், அருமையாக இருக்கும். அவரைக்காய் சாப்பிடாதவங்க கூட வந்து விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க.
ஸோ பாருங்கள், அருமையாக தயாராகிருச்சு. அந்த உங்களுக்கு தெரியும், பார்த்தாலே தெரியும். அதுவும் ஆந்திரா ஸ்டைலில் அருமையாக வந்து காரசாரமாக அவரைக்காய் பொரியல் தயாராகிடுச்சு. ஸோ இப்போது ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கிறலாம். வச்சுட்டு அதில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து கடுகு உளுந்து போட்டு நல்லா இது பொரியட்டும். பொரிஞ்சதும் நாலஞ்சு பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா அதை வந்து வதக்கி விட்டுக்கிறலாம். நல்லா அந்த பூண்டோட ஃப்ளேவர் வரும் பொழுது 2 பச்சை மிளகா, ஒரு இனுக்கு கருகப்பிலை, கூடவே கட் பண்ணி வச்ச வெங்காயமும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். பாருங்கள், நல்லா அந்த வெங்காயமெல்லாம் கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு பவுல் அளவுக்கு வந்து கொத்தவரங்காய், அதாவது சீனி அவரைக்காய் அப்படின்னு சொல்ல முடியுங்களா, அதை பொடிசாக கட் பண்ணி வச்சதை ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நல்லா நம்ம அந்த காயை வந்து வாஷ் பண்ணோம் இல்லைங்களா, அதிலிருந்தே தண்ணி விட்டு வரும். சப்போஸ் உங்களுக்கு ட்ரையாக தோணுச்சுன்னா லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வந்துட்டு இடையிடையில கிண்டி விட்டோம் அப்படின்னா அருமையாக குக்காகி வந்துடும். பாருங்கள், நல்லா 2 மினிட்ஸ்லேயே சூப்பராக குக்காகி வந்துடுச்சு. இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அருமையாக வந்து காய் தயாராகிரும். இப்போ பாருங்கள், அருமையாக பொல பொலன்னு வந்து சாதமும் அதுக்கு பக்காவாக வந்து கமகமான கேரளா ஸ்டைல் வந்து முருங்கைக்காய் சாம்பார் வச்சுருக்கேன். அந்த சாம்பாரோட கலரை பார்த்தீங்களா, அருமையாக இருக்குது. ஸோ இதை வீடியோ வந்து சாம்பார் பொடி வந்து நம்ம வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணது. கூடவே வந்துட்டு காரசாரமான ஆந்திரா ஸ்டைல் அவரைக்காய் பொரியல், அடுத்ததாக தமிழ்நாடு ஸ்டைலில் கொத்தவரங்காய் பொரியல் தயாராக இருக்குது. இன்றைக்கி லஞ்சு காம்போவில் பார்த்தீங்க அப்படின்னா 3 ஸ்டேட்டோட ஸ்பெஷல் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி வீட்டில் அசத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.